தார சத்தம் எடுத்தார்.
சரியா? ரைட். அனைத்து உள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்திலே களுவன்கேணி என்ற கிராமத்திலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே உள்ள நம்மளோட அண்ணாவை நீங்கள் ஏற்கனவே பார்த்திருப்பீங்க நிறைய பேர். அதே போல் அந்த அக்காவை நாங்கள் கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதத்துக்கு முதல் நாங்கள் இந்த இடத்தில் நான் கல் வைத்திருந்த இந்த வீட்டு அடிக்கல் நாட்டியிருந்தோம் இந்த வீடை கட்டுவதற்காக. அது அந்த வகையிலே இந்த வீடானது வந்து மகேஸ்வரன் சுயுதமலர் அவர்களுடைய நினைவாக சிவகுமார் தரணி என்பவர்கள் இந்த வீட்டை வழங்கி இருக்கின்றார்கள் இந்த அக்காவுக்கு. இன்னும் என்னவென்று சொன்னால் இதுவரையில் யாருக்குமே நடக்காத ஒரு நல்ல ஒரு விஷயம், இந்த வீட்டுக்கு தேவையான காணியை கூட சிவகுமார் தரணி அந்த குடும்பத்தினர் தான் இந்த அக்காவுக்கு பெற்று கொடுத்திருந்தனர். என்னன்னு சொன்னால் இந்த அக்கா வந்து உண்மையில வீடு இல்லை, வளவு இல்லை, காணி இல்லாம ஆக்கள தோட்டத்துல வேலை செய்யறவங்க. அந்த தோட்டத்தில் இருக்கிற வீடுகளில் தான் உண்மையில வாழ்ந்து கொண்டு வந்த சமயத்துல தான் இந்த அக்கா எங்களுக்கு இந்த அண்ணாவை நாங்கள் உதவி செய்ய வரும்போது இந்த அக்கா அவங்க தெரிய வந்தது. அந்த வகையிலே இதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது நம்மளோட தம்பி சதீப் தான். சரியா? இவர் தான் உண்மையில இவர் உதவி செய்ய வந்ததும் சரி, அவங்களுக்கு உதவி செய்ய வந்ததும் சரி, அவர்களோட சேர்ந்து தான் நாங்களும் உதவி செய்ய வந்தோமே தவிர இவர் தான் முழுக்க முழுக்க தொடர்பாக இருந்து இவர் வந்து மக்கள் நாயகன் யூடியூப் சேனலை நடத்தி கொண்டிருக்கின்றார். இவர பேர் வந்து சதீப் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் அதில் எவ்வளோ எவ்வளோ உதவி திட்டங்களை செய்து இப்போ வந்து அண்ணாவுக்கு வந்து
சதீப் இல்லை, நான் அதாவது சதீப்னு சொல்றது இவ முழு பேரா அல்லது சோட் நேம் தெரியல தான் சொன்னேன்.
சதிப்போ.
ரைட், சதீப். பாருங்க, இந்த தம்பி தான் உண்மையில இவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட இவர் இடத்துல இருந்து கிட்டத்தட்ட நாங்கள் அறுபத்தி ஐந்து எழுபது கிலோமீட்டர் அங்கே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்.
ம். ஓ.
இவ்வளவு தூரங்கள் பயணம் செய்து உண்மையில தேவையுள்ளவர்கள் மக்களை கண்டு தேவையுள்ள மக்களை கண்டு உதவி செய்கிற அவரோட சேர்ந்து நாங்களும் எங்களோட சேர்ந்து அவரும் இந்நாள் வரைக்கும் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இது உண்மையில் அவருடைய யூடியூப் சேனலூடாக வந்த மூன்றாவது இல்லமாக காணப்படுகின்றது. அவருடைய மூன்றாவது அன்பின் இல்லமாக இந்த இல்லம் காணப்படுகின்ற.
ம்.
முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் மூன்று இல்லத்துக்கும் நாங்கள் சென்றிருந்தோம். உண்மையில மூன்று இல்லமும் பொருத்தமான சரியான தேவையுள்ளவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கின்ற என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இன்னும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட இந்த தம்பியினூடாகவோ சரி, ஜீவ ஊற்று அன்பின்கரமாகிய எங்களூடாகவோ சரி, இந்த உதவி திட்டத்தை நீங்கள் என்ன செய்யலாம், செய்து கொண்டு வரலாம். இந்த திட்டமானது எங்களுடைய நூற்றி நாற்பத்தி மூன்றாவது வீடாக ஜீவ ஊற்று அன்பின்கரத்தினுடைய வீடாக காணப்படுகின்றது. இதுவரை நாங்கள் பல்வேறுபட்ட நபர்களோடும் சரி நிறுவனங்களுடன் சரி இணைந்து இணைந்து நாங்கள் பல வீடுகள் அமைத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வீடு நூற்றி நாற்பத்தி மூன்றாவதாக காணப்படுகின்ற என்பதும் உண்மையில சிறப்பு சிறப்பானதொன்றாகும்.
ஓ, உண்மையிலே இப்போ அண்ணா சொன்ன மாதிரி கடவுளே. சரி ஓகே. சரி, நீங்கள் எப்போ எடுக்கிறத எடுங்க. நான் இந்த துண்டை அவ்வளோ நான் ஏற்றி அனுப்பி விட்றேன் நான் அண்ணாவுக்கு. சரி இப்போ எடுங்க. ஓகே ஓகே. உண்மையிலே அண்ணா சொன்ன மாதிரி இப்போ அண்ணாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரச உத்தியோகத்தர். அண்ணா வந்து பாத்தி ஒரு வீடியோவில் சொல்லுவேன். அப்போ டைம் கிடைக்கிறப்போ சனி ஞாயிறில் வந்து அவங்களோட சேர்ந்து நாங்கள் இணைந்து கொள்றதுல எங்களுக்கு சந்தோஷம். சரி ஓகே. இப்போ என்ன சொன்னால் சரியான மாதிரி வெயிலாக இருக்குது. இப்போ மழை நேரங்க மழை காலமாக இருந்தால் கூட இன்றைய நாள் ஒரு வெயில் நேரம். அண்ணாவங்க அக்காங்களும் வந்து எங்களுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. அப்போ வீடை வந்து அவங்கள்ட்ட கையளிச்சுட்டு நாங்கள் போய் போக போகிறோம். என்னென்னா அப்போ சந்தோஷமான நாள். அதோட வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற அண்ணாட பேர் வந்து தெரியாது எனக்கு.
திருக்குமார்
திருக்குமார் அண்ணா வந்து புதிதாக இணைஞ்சிருக்கின்றார். அவருக்கு வந்து எங்களுடைய நன்றிகள். சரி ஓகே, திறந்து விடுவோம். என்னண்ணா வாங்க போவோம். அப்படி
இங்கே வந்தால் தான் சரி போட்டோ பிடிக்கும்.
சரி ஓகே. அடுத்து நில்லுங்கக்கா, நடுவில் நில்லுங்க.
அக்கா வாங்க. இல்லை
இந்த பக்கம் நடுவில் ஃபோட்டோ நடிப்போம்.
பிள்ளைலங்க.
இந்த பக்கம் நில்லுங்கக்கா. இந்த இந்த பக்கம் பார்த்த மாதிரி நில்லுங்க. அண்ணா, இப்படி இல்லை, ஒரு ஃபோட்டோ தானே அண்ணா.
ஆ ரைட். ஃபோட்டோன்னு அங்கே எடுக்கணும் குமார். நீங்கள் இங்கே எடுக்கணும் ஃபோட்டோ.
கட் பண்ண குழஞ்சி எடுப்போம்.
ஆ நீங்கள் நடுவில் வாங்க, இங்கே இருந்து நினைக்கலாம்.
ஆ வா வா வாங்கண்ணா வாங்கண்ணா.
அண்ணா வாங்கல, வாங்க குமார் வாங்கல.
ம்
ஃபோட்டோ நீங்கள் இல்லைங்க, அந்த ஃபோட்டோ இங்கே எடுக்கணும். இதில் பவுஸ் பண்ணியிருக்கேன். இது தட்டினா தொடர்ந்து வீடியோ போகுமா? இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு எனக்கு இருபத்தி வீடியோ போகும்.
ஆ இப்போ ப்ளே பண்ணுங்கண்ணா, பாஸ் பண்ணி கொடுங்கண்ணா. இப்போ நம்ம திறந்து போக போதும்.
நம்பர் ஓடிக்கொண்டு இலக்கம் ஓடிக்கொண்டு செகண்ட். ரைட் ரைட். அந்த வகையிலே இன்றைய நாளில் இந்த வீட்டை அக்கா அவர்கள் தன்னுடைய வீடை தானே இன்றைக்கு திறந்து ஒரு சந்தோஷமான தருணத்தை நேற்று நீங்கள் பார்க்கலாம் அக்கா.
ம் ஓகே, திறங்கக்கா. கை தட்டுங்க, வாழ்த்துக்கள்.
ஆ right okay.
Okay போங்கக்கா. ம்
என்னுடைய வீட்டுக்குள் நாங்கள் நுழைகிறோம். வாங்க.
ஓகே. நாங்கள் வந்து நாங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டோம் எல்லாம். ஓகே, சந்தோஷத்துக்கு.
நான் வெளில நல்லா அடிக்கிறேன்.
ஆமாண்ணா, வெள்ளை அடிச்ச கொஞ்சம் பட்டை விட்ட மாதிரி இல்லை, நம்ம கட் பண்ணிட்டோம் இது.